ஆருயிர் ஜீவ பிரிவுகள் அனைவருக்கும் நமஸ்காரம். முத்தீ பூர்ணம் யாக மெய்யாகவே சதுர யுகங்கோடி கால முத்தளத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிய மகான் மேராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி. சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவதும் எளிதோ, பழகுவதும் எளிதோ, சாவுந்திடில் சமத்தும் உண்டன் படிப்பும் அங்கு செல்லுமோ. சாவர் முன் சாப்பழக்கம் பழகுவதுங்கு எளிதே, பழகுவதுங்கு எளிதே, சச்சனுக்கே ஆகும் என்று சண்டாளர்க்காக. பாவனை செய்வேடமிட்டு முத்தர்களை பலிக்கும், முத்தர்களை பலிக்கும், பாதக சாத்திரம் படித்து பசிப்பதிகம் ஆச்சே. நாவசிக்க ஏது இனி நீதமுண்டோ உலகில், நீதமுண்டோ உலகில், நடைபினமாம் புகைத்தலையர் நாசகர்கள் முன்னில். ஆண்டவர்கள் வாக்கியம். நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அந்த கலைவாணி குடியிருக்கும் உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக மாற்றிக்கொள்வது இறைவனம் என்று, இறைவனின் எண்ணம் என்று அருளிய நமது குலதெய்வம் பெருமுதை மெய்வழிச்சாலை ஆண்டவருடைய திருப்பாதம் பணிந்து தொழுது விதி என்ற தலைப்பில் விதி மெய் வழியை சேர்ந்த தெய்வ பிள்ளைகளாகிய நமக்கு விதி என்பது உண்டா? அவ்வாறு விதி இருந்தால் அந்த விதியை எவ்வாறு மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்று தெய்வம் வேதத்தில் சொல்லியிருக்கிறதை நான் அறிந்ததையும் தெரிந்ததையும் உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். புரட்டாசி மாதம் பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலைக்கு வருகை தந்துள்ள ஆறு ஜீவப்பிறவி அனைவருக்கும் எனது நமஸ்காரத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சாலையம்பதிலிருந்து வருகை தந்துள்ள பொறுப்பாளர் சாலை ஐயப்பன் அவர்களுக்கும் சாலை சத்தியபூர்த்தியான அவர்களுக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ தெய்வம் இந்த உலகத்தை படைக்கிறது முன்னக்கூட்டியே எண்பத்து நான்கு படைக்கும் போது எண்பத்து நான்கு நூறாயிரம் சிவராசிகளை தெய்வம் படைச்சிருக்காங்க. இந்த சிருஷ்டியில அவங்க படைச்ச படைப்பானது எண்பத்து நான்கு நூறாயிரம் சீவராசிகள். அந்த எண்பத்து நான்கு நூறாயிரம் சீவராசிகளுக்கு மேல தெய்வம் மனுவை படைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மனுவானவன் என்ன, தன்னை அறிந்து தன்னுக்குள் இருக்கும் அந்த இறைப்பிரமா யார் என்று தெரிந்து கொண்டு இந்த உடல் பொருள் ஆவியை நான் தத்தம் கொடுப்பேன் என்று சத்தியம் பண்ணி வேண்டு வந்ததுனால அந்த மனுவை படைச்சிருக்காங்க. அந்த மனுவுக்காக தான் இந்த அண்டத்தையும் படைச்சு அந்த அண்டத்தில் உள்ள எல்லா சராசரங்களையும் படைச்சிருக்காங்க.
அப்ப அந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் சிவராசியும் பூமியில பிறக்கு ஏதோ ஒரு காரணமாக அது இறக்கத்தான் செய்யும். கம்பத்துல அடிபட்டோ சாலையில அடிபட்டோ உன்னோட ஒண்ணு அடிச்சு சாப்பிட்டோ ஏதோ அந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் சிவராசிகளும் இறந்துருது. ஆனா அந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் ராசி சீவராசிகளும் இறந்ததுக்கு பின்னு அதுக்கு நித்திய வாழ்வோ சொர்க்கமோ நரகமோ உண்டா என்ன? அதுகளுக்கு கிடையாது. அப்போ அதை தாண்டி மனுவா படைத்த நமக்கும் நம்ம இதே போல கம்பத்திலேயோ எதுலயோ ஒண்ணுல அந்த உயிர் போகுது. ஆனா நமக்கு நித்திய வாழ்வு சொர்க்கம் நரகம் இதெல்லாம் என்னவாக்கி வச்சிருக்காங்கன்னா விதியாக்கி வச்சிருக்காங்க. அப்போ நமக்குள்ள இருக்கும் தெய்வத்தை அறிஞ்சு அந்த பிரம்ம பிரகாசம் யாரு, அந்த பரம்பொருள் யாரு, அந்த பரமாத்மா யாரு, அந்த பரமாத்மாட்ட போய் இந்த தேகாதி அந்தமாகிய அந்த உடல், பொருளாகிய வாக்கு, ஆவியாகிய பிரணவம், நினைவாகிய பிரமம், இவை யாவையும் சேர்ந்து அந்த தலையை கொண்டு போய் அவர்களிடம் கொடுக்கிறது தான் விதி. அதுதான் தலைவிதி. அது ஒண்ணுதான் தலைவிதி. இந்த தலைவிதியை தவிர வேற எந்த தலைவிதியும் நம்ம தெய்வம் யாருக்கும் ஆக்கி வைக்கல, எந்த மனுவுக்கும் ஆக்கி வைக்கல. இது மாயவானது சைத்தானானது அதை நினைவுக்கு வராம பூமியில பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வை அம்பட்டும் தலைவிதி தலைவிதின்னு சொல்லிக்கிட்டு இரு. இந்த உண்மையான தலைவிதியை நினைச்சு இவங்கிட்ட பண்ணி மாட்டிக்கிடாத, சொற்குலக வாசியா பேர்வ, நீ அதுக்கு பதில் இந்த தலைவிதியை நினைச்சுக்கிட்டே இருந்து அவதான் எடுத்து வச்ச தலைவிதி தான் நாம ஏனையர் அனைவரும் நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம பண்ணி பயன்படுத்தி இருக்க வார்த்தையானது. ஏன்னா பூமியில பிறந்தாலும் விதிங்காங்க, ஆண் குழந்தையா பிறந்தாலும் விதிங்காங்க, பெண் குழந்தையா பிறந்தாலும் விதிங்காங்க, படிச்சாலும் விதிங்காங்க, படிக்கலைன்னாலும் விதிங்காங்க, திருமணம் பண்ணிக்கிட்டாலும் விதிங்காங்க, திருமணம் பண்ணாம இருந்தாலும் விதிங்காங்க, ஓடி போய் திருமணம் பண்ணாலும் விதிங்காங்க, இயற்கையா இருந்தாலும் விதிங்காங்க, செயற்கையா இறந்தாலும் விதிங்காங்க, எல்லாமே விதிங்காங்க. அப்போ இது உலக சுழ சுழற்சியானது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்துகிட்டு அதை அவங்க பார்த்துப்பாங்க. சிருஷ்டி வந்தவங்க எல்லாம் தங்கி விட்டா பூமியில அடுத்தது பிறக்கவங்களுக்கு மண்ணில் ஏது இடம்? அதனால அது சுழற்சியானது நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இது நடந்தே தீரும். அப்போ அந்த இப்ப பேச்சு முத்து என்கிறவன் நைட்டு வந்துகிட்டு பத்து புரோட்டா சாப்பிட்டு படுத்துருதான். காலைல பேச்சு முத்தை எழுப்பி விட்டாச்சுன்னா அவருக்கு பேச்சு முல்ல மூச்சு முல்ல, வயசு என்னன்னு முப்பது தான் ஆகுது. காரணம் போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டாச்சுன்னா மைல்டு அட்டாக்கு போயிட்டாரு அப்படிங்காங்க. வயசு என்ன முப்பது. ஆஹ் அப்ப அது நடக்கத்தான் செய்யும். அதுக்கு விதி என்ன செய்யும், காலம் என்ன செய்யும், தாய் தப்ப என்ன செய்வாங்க?
நல்லா ட்ரெயின் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஏன்னா எந்த வயசுல யாருக்கு எப்ப வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆஹ் ஒரு புராண கதையில சொல்லுவாங்க, யம தர்மராஜாவும் சித்திரபுத்திரனையாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, சித்திரபுத்திரன் என்னட்டா யம தர்மராஜா கேட்காரு, இன்னைக்கு வரவுலாம் எங்க அப்படின்னு. அவரு சங்கரன் கோயில்ல இந்த அம்மா, பாவூர்சத்திரத்துல இந்த ஐயா, அப்புறம் இந்த கீழே போல இந்த குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு, அப்ப இந்த அம்மாக்கு நெஞ்சு வலியை கொடுத்துரு, இந்த ஐயாவுக்கு பாத்திரமா வலிக்க வச்சிரு, இந்த குழந்தைகளை தூக்கி ஆத்துல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதையை முடிக்கிறாரு, சொல்றாரு. இதெல்லாம் அந்த பருந்தானது மேல பறந்துகிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. யம தர்மராஜா எவ்வளவு அழகா அவர் பேர் வாங்காம கதையை முடிக்காருன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவ்வளவுதானான்னு கேட்காரு சித்திரபுத்திரன் என்னாட்ட. இதோட சேர்ந்து இந்த தென்னை மரத்துல இருக்க ஒரு கிளியும் வருது அப்படின்னு சொல்லி முடிக்காரு. இதோட சரி, இதெல்லாம் கேட்ட அந்த பருந்து நினைக்கு, மனிதர்களுக்கு சரி, அந்த பச்சை கிளி என்ன செய்யும், அதுக்கும் போய் இறப்பு கொடுக்காங்களேன்னு சொல்லி அதையாவது நம்மளால முடிஞ்சது காப்பாத்தணும்னு அந்த கிளி அந்த பருந்தானது என்ன செய்யுதுன்னா எடுத்து அது வந்து ஏழு கடல் ஏழு மலையும் தாண்டி ஒரு உயரத்துல இருக்கிற ஒரு மரத்துல போய் பொந்துக்குள்ள வச்சு அது வந்துகிட்டு பாம்பு கீம்பு தீண்டாதாலாம் செத்தையெல்லாம் வச்சு அடைச்சிட்டு வந்துருது. நம்ம கிளியை காப்பாத்திட்டோம்னு சந்தோஷத்துல அது வருது. வந்து மறுபடியும் இவங்க கூடுற இடத்துக்கு வந்த உடனே, சரிப்பா நீ நேற்று சொன்ன எல்லாம் வரவாயிட்டா, அவன் வரவாயிட்டுன்னு சித்திரகுப்தன் என்ன சொல்லுதாரு. அப்ப ஏதோ கிளி ஏதோ சொன்னியே அப்படின்னுச்சு. ஆமா, அதோடைய இறப்பும் நேர்மையம் தான். அதாவது ஒரு பருந்து வந்துகிட்டு அதை தூக்கிட்டு ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி ஒரு ஒய்யாரத்துல இருக்க மரத்து பொந்துக்குள்ள போய் வைக்கும். அது ஆல்ரெடி அங்க பசியோட ஒரு நாகப்பாம்பு ஒண்ணு இருந்திருக்கு, அது அது முழுங்கிரும். இதோட விதி இப்படித்தான் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் தான் அது ஏமாந்த கதையை அது உணருது. அப்ப யாரு என்ன நினைச்சாலும் யாரோட உயிர் யாரும் காப்பாற்ற முடியாது. அந்தந்த நிகழ்வு நடக்கிறது நடந்துதான் தீரும். அந்த உயிர் எப்படிலாம் பிரியுங்கிறத தெய்வம் நமக்கு ஆழ்மை உதய திருமெஞ்ஞான குரல் மூலியமா சொல்லியிருக்காங்க. இப்பவோ பின்னையோ சற்று நேரத்திலோ இரவிதான் படு நேரமோ, இரவிலோ பகலிலோ உதய காலத்திலோ எந்தெந்த வேலை தனிலோ, அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அரவு தரும் பெரும் இடியிலோ, ஆறாத புண்ணிலோ அடநோய்கள் தன்னிலோ ஆயுதங்களின் நாளையோ, செப்பரிய வீட்டிலோ காட்டிலோ என்னுயிர் பிரிந்திடும் இறைவா. அப்ப என்னத்தை காப்பாத்தி வச்சாலும் எந்தெந்த நேரத்துல எங்கெங்க நடக்குது நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம இது பண்ண முடியாது. இது அம்பட்டு நம்ம உலக வாழ்க்கையில அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாரும் கேட்கிறவங்க நம்ம சொல்றதுதான். சங்கரன்கோயில இருந்து வந்தாச்சு, சங்கரன் கோயில் போய் போனாத்தானே உறுதி. அங்க போய் பிறப்பண்ணா வந்துட்டேன் சப சிறப்பா நடந்துன்னு போன் பண்ணாத்தானே உறுதி. அதுக்கு வரைக்கும் அந்த உயிருக்கு கேரண்டி யாரு? ஆஹ் ஏன்னா இதை மட்டும் வந்து விதின்னு சொல்ல முடியாது. தெய்வம் வந்துகிட்டு ஒரு மனுவை வந்துகிட்டு இரண்டா பிரிக்காங்க. இடதுகலை வலதுகலைன்னு சொல்றாங்க. இடது பாகமானது சந்திரக்கலை ஓடிக்கிட்டு இருக்கும், வலது பாகமானது சூரியக்கலை ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டு கலையும் மாறி மாறி ஐந்து விதமான கலைகள் மாறி மாறி பிறக்கிறது. அப்ப அந்த ஓடி இருக்கக்கூடிய முத கலையில பிறந்தா நூறு ஆயிலும், அடுத்தடுத்து பிறக்கும் போது இருபது இருபது ஆயிலும் குறைஞ்சு பிறக்கிறது. அந்த கலையானது மாறி பிறக்கக்கூடிய நேரத்துல பிறந்து அந்த குழந்தையானது இறந்தே பிறக்கும்போதுதான் அதனுடைய சூட்சுமத்தை சொல்றாங்க. அப்போ இதுக்கு வந்துகிட்டு அது யாருடைய கணக்குல இருக்குன்னா அதோடைய வந்து தகப்பனுடைய அந்த ஜனிக்கக்கூடிய இதுலதான் இருக்குன்னு தெய்வம் நமக்கு வேதத்துல எல்லாமே தாட்டு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா தெய்வம் படைச்ச பரம்பொருளா இருக்கனால அவங்க ஏற்கனவே நமக்கு இதெல்லாம் எடுத்து கூட்டி சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் உலகத்துல நடக்கக்கூடிய பொதுவான விதி தான் இது. எல்லாத்துக்கும் நடக்கும். அது எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், எந்த இனமா இருக்கட்டும், புத்த மதமாக, சைவம், எந்த மதத்தை உலகத்துல எங்க தோன்றின மதமாக இருக்கட்டும், அதுல நடக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்கும் நடக்கக்கூடிய பொதுவான நிகழ்வு தான் இது. இது மெய்வழி பிள்ளைகளுக்குன்னு இல்லை. நம்ம தான் மெய்வழி பிள்ளைகளுக்குள்ள அப்படி இருந்த விதியெல்லாம் இப்படி மாத்தி வைக்காங்கிற தெய்வம் சொல்லி வைக்க போறாங்க. ஆனா இப்படிலாம் எல்லாம் விதி விதி மேல போட்டு விதி மேல பாரத்தை போட்டு இருந்த போதிலும் மதியால் விதியை வென்றவர் தான் மார்க்கண்டேயருடைய சரித்திர கதை. அவருடைய கதையானது பிறப்பிலேயே குழந்தை இல்லாம அவங்க தாய் தகப்பன் இருக்கும்போது அப்போ அறிவுள்ள பிள்ளை வேணா பதினாறு வயசுல தாரேன், இல்ல அறிவில்லாத பிள்ளைய தாரேன், தீர்க்காயசா தாரேன்னு சொன்னோன்னே அவருடைய தகப்பன் இருக்கிறது கொஞ்ச நாளைக்கு இருந்தாலும் அறிவுள்ள பிள்ளையா கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அப்ப அவருடைய பதினாறு வயது வந்தோடனே தாய் தகப்பன் கலங்கினோடனே என்ன ஏதுன்னு கேட்கும் போது இல்ல அப்படி வரம் கேட்டாங்க, பதினாறு வயசு வரைக்கத்தான் சொல்லியிருக்காங்க, பதினாறு வயசு உனக்கு ஆகுதுப்பா அப்படின்னு சொன்னேன். சரி உங்களுடைய இது முடிஞ்சு போச்சு, என்னுடைய விதியை நான் மாத்திக்கதேன்னு சொல்லி அந்த விதியை மதியால அவர் யார்கிட்ட போய் ஒப்படைச்சாரு? ஆஹ் சிவபெருமான்கிட்ட போய் தன்னுடைய உடல் பொருள் ஆவியம் மட்டும் தத்தம் கொடுத்து கட்டி இருக்க பிடிச்சுக்கிட்டாரு. அப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அது இந்த நேரத்துல அவருக்கு விதி வேலை செஞ்சுதா மதி வேலை செஞ்சுதா? அந்த மதி வேலை செஞ்சதுனால அவர் யார்கிட்ட இருந்து காப்பாற்றப்பட்டாரு? அப்ப அந்த மார்க்கண்டேயருடைய கதை அதோட மட்டுமா போணுச்சு? அதை காப்பாற்றப்பட்டு அவருக்கு தெய்வம் என்ன கொடுத்துருக்காங்க? சிவபெருமான் அவங்க சாவாவாரத்தையே கொடுத்துருக்காங்க. அப்ப இன்னைக்கு அந்த சிவபெருமான் அவங்க அந்த பரமன் அவங்க உருவெடுத்து பாலிய குருவாய் நமக்காக அடிமையாக தோண்டி வந்திருக்காங்க. அப்ப அந்த மார்க்கண்டேயர்லாம் யாரு? அவங்களுக்கும் நித்திய வாழ்வு கொடுத்துருக்காங்க, சாவாவரம் கொடுத்தாங்க. அப்ப அந்த மார்க்கண்டேயர்லாம் யாரு? கிட்டத்தட்ட தெய்வத்தை பார்த்து கண்டு கழித்த அந்த ஐயாயிரம் தலைக்கு மேல செவ்வாழ தரித்து வந்தவங்களே அந்த அனந்தர்கள்லாம் அவங்களுடைய விதியெல்லாம் எதுவால மாறி வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு விதி வேலை செய்தான்னு கேளுங்க, சிரிப்பாங்க. ஆந்திர அனந்தர்கள்ட்ட போய் உங்களுக்கு விதி வேலை செஞ்சான்னு கேளுங்க அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா அது விதிப்படி நடந்துச்சுன்னா அது வேற கணக்குல ஆயிருக்கும். ஆனா அப்படிலாம் இல்லை.
அப்படி அந்த ஐயாயிரம் தலையில சேர்த்த அனந்தர் அனந்தர்களுடைய வரலாறு சொல்ல போனா நேர் கா நேரம் காணாது. அதனால அதுல ஒருத்தருடைய நிகழ்வை நம்ம சொல்ல போனா ஆஹ் மெய்வெளி சிவமலை ஆனந்தர், அவர் நம்ம ஈரோடு மணி அண்ணா அவருடைய சிவாலய ஆனந்தர், சாரி சிவமலை, ஆஹ் சிவமலை ஆனந்தரா,
சிவாலயம். சிவமாலை. மெய்வழி சிவமாலயம்.
ஆஹ் மெய்வெளி சிவமலை ஆனந்தர். ஆஹ் அவருடைய அப்பா, அவங்களுடைய அப்பாவுடைய சரித்திரத்தை நம்ம பார்க்கும் போது அவர் இயற்கையாவே வந்துகிட்டு அந்த எல்லாமே இருந்துச்சு. அப்படி உள்ள நேரத்துல அவருடைய நிகழ்வானது நாற்பது வயசுலயோ உள்ள ஒரு முடியக்கூடிய கண்டிஷன்ல டாக்டராலே கைவிரிக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு இவ்வளவுதான், இருபத்தி நாலு மணி நேரம் டயம், ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொன்னா அந்த அம்மா அந்த குடும்பத்தெல்லாம் கூட்டு அது அவர் கூட்டி எங்கெங்கெல்லாம போறாங்க, எங்கெங்கெல்லாம வராங்க. முடியாத பட்சத்தை திருச்சியில போய் சேர்க்கிறாங்க. அவங்களும் கைவிரிச்சிட்டாங்க. அந்த டாக்டர் சொன்ன ஒரே ஒரு பதில், பக்கத்துல மெய்வழி சாலையில வந்துகிட்டு ஒரு மகான் அவங்க இருக்காங்க, அங்க கொண்டு போய் காமிங்க, அவங்க நினைச்சாதான் முடியும், வேற உங்க இதை வேற யாராலையும் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதே மீறி அந்த அம்மாவும் ஒரு நம்பிக்கையோட கொண்டு வந்து தெய்வத்தை பார்த்து அந்த அவங்கள கொண்டு வந்து முன்னால போடுறாங்க. அவங்கள முன்னால போட்டோன்னே அந்த நேரடி தரிசனம் ரெண்டு பேர்த்துக்கும் கிடைச்ச உடனே டாக்டர் கைவிரிக்கப்பட்டவர், இருபத்தி நாலு மணி டைம் கொடுத்தவர், எத்தனையோ ஆண்டு காலம் வந்துகிட்டு அவங்க பிள்ளையாகி மாற்றி வச்சுக்காங்க. ஏன்னா அவர் விதி அப்படி இருந்த விதியை எதால வெண்டாங்கன்னா மதியால தான் வெண்டாங்க. அன்னைக்கு மார்க்கண்டேயர் மதியால வெண்டாரு, இன்னைக்கு இத்தனை அனந்தர நந்திகள் அவங்களோட மதியால வெண்டு அவங்களுடைய சந்திகள்லாம் அவங்களுடைய நன்மத்தினர்கள்லாம் நம்மளாம் இப்படி இருக்கும். ஏன்னா தெய்வமே வந்துகிட்டு அவங்களுடைய வரலாறை பார்க்கும்போது அவங்க இயல்பாவே ஆன்மாகவே இல்லாம இருந்தாங்க. அப்படி தவம் இருந்து பிறந்த குழந்தை தான் தெய்வம். அவங்க அவங்கள அப்படி பார்த்து வளர்த்து சீராட்டி இது பண்ணாங்க. அப்ப தாயி தந்தை அப்புறம் குடும்பம் குட்டி எல்லாம் செல்வ செழிப்போட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுடைய உழைப்புக்கும் பஞ்சமே இல்லை. நல்ல செல்வ செய்மா நெல்மண்டி வியாபாரத்துல இருந்து எல்லாமே நல்லா பண்ணாங்க. அப்படி ஓஹோன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய தேடலானது அழகான மனைவி, நல்ல அழகான குழந்தைகள் கையில இருந்தோன்னு அந்த இல்லற வாழ்வுல அவங்களுடைய மனமானது போல. அப்படி செல்வ செழிப்போட வாழக்கூடிய விதி இருந்த போதிலும் அவங்களுடைய விதியானது அப்படி போகாம தன் மதிக்கு தான் வேலை கொடுத்தாங்க. இதுக்கு அப்புறம் ஒண்ணு உண்டு உண்டு, இதுக்கப்புறம் ஒரு நித்திய வாழ்வு ஒண்ணு உண்டு, அந்த வாழ்வு நம்ம கை போடணுமே, இது எல்லாமே மாய பிறப்ப, இது எல்லாமே மறைஞ்சு போகுமே, இதுக்கப்புறம் ஒண்ணு நம்ம தேடணுமேங்கிற ஒரு தேடல் புரிதல் வந்துகிட்டு அவ்வளவு யாருக்காவது உன்னை தெய்வமே சொல்லிருக்காங்க, நீ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும் போது செத்து போங்க என்ன உனக்கு வருதா அப்படின்னு கேட்காங்க. அப்படி இருந்தாலும் அது ஞானத்துடைய அறிகுறிங்காங்க. இப்ப வாக்கியத்துல இருந்து எல்லாத்துலயும் இருந்து அதுதான் சொன்னாங்க, படிச்சதை கேட்டோம். அப்ப இந்த தேடல் தான் அவங்ககிட்ட இருந்தது. ஆனா விதி அவங்கள விதி பேச்ச கேட்கல. விதி கேட்டா இன்னைக்கு அவங்க எப்படியோ இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம இத்தனை தலைகளும் நம்ம வந்திருக்குமாங்கன்னா கேள்விக்குறிதான்.
அப்ப அவங்க மதியால வென்ற வந்ததுனாலதான் வந்துகிட்டு அடுத்த தேடல் என்ன, மரணத்துக்கு அப்புறம் ஒண்ணு இருக்கே, அந்த பெருவாழ் அடைவுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டு அதுக்கு ஒரு பொக்கிஷமா கிடைச்சதான் நம்ம பாட்டியார் அவங்க. அப்ப அவங்கள கண்டதும் என்ன செஞ்சாங்க, பெண்டு பிள்ளை வீடு வாச சொத்து சுகம் எது இதனால வரைக்கும் பிராதானமா அவங்க நினைச்சாங்களோ அத்தனையும் விட்டு அவங்க பின்னால சொகுசு வாழ்வ வாழ்வதற்கா போனாங்க. எத்தனை வருஷ காலம் எங்கெல்லாம் போய் என்ன பாடுபட்டு ஆ- ஆகாரம் இல்லாம ஒண்ணும் உணவு இல்லாம தண்ணி அருந்த இல்லாம அவங்க பட்ட பாடெல்லாம் கொஞ்சமா நெஞ்சமா. அதை மீறி அவங்க அந்த உச்சியில மலை திருப்பரங்குன்ற உச்சியில மலை இருந்து பல சண்டங்கள் பெற்று நான் தான் சர்வேஸ்வர பெருமான் ஆனதுக்கு அப்புறம் அப்படில்லாவா இன்னைக்கு அந்த நமக்கு இவ்வளவு வாழ்வும் கொடுத்துருக்காங்க தெய்வம். அதெல்லாம் நம்ம இந்த நேரத்துல நினைவு கூற வேண்டியது இருக்கு. அப்ப நாம் எல்லோரும் வந்துகிட்டு அந்த நினைவை நினைச்சு அந்த சர்வேஸ்வர பெருமானை வந்துகிட்டு நம்ம நாளும் நினைச்சு அவங்களோட சரணகதி அடையதான் நம்ம வாழ்வு. ஏன்னா விதி விதி என்று வீதியில போகக்கூடிய நம்மளை நம்மளை விதி எழுத்தை மாத்தி அந்த எழுத்தை அழுத்தி எழுதி நமக்கு நித்திய பெ- பரம்பு பெரும்பால்வை நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க இருக்கவங்க எல்லாமே வந்துகிட்டு மதியால அந்த விதியை வென்றவங்க தான். இதை நாளும் நமக்கு கை திறம்பட போடணும்னா அதுக்கு தெய்வம் நாலு வேத நூல்களை எடுத்து வச்சிருக்காங்க. அந்த வேத மாமறையில் நமக்கு தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கட்டளை கிரியை இப்படி நம்ம நடந்து நாமும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடையுமாறு எல்லோரையும் வேண்டிக் கொள்கிறேன். நமஸ்காரம். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரியுங்கோடி ஆழமக்களத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிய மகான் பேராகிய யுவான் சாலை ஆண்டவருடைய.